ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பட்டர் சிக்கன் செய்முறை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு எலுமிச்சம்பழம், 1 கிலோ கறி எடுத்துக்கங்க. 1 கிலோ கறிக்கு ஒரு எலுமிச்சம்பழம். இங்கே பாருங்கள், எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்துக்கணும். இஞ்சி, பூண்டு, தயிர், வெங்காயம் இது எல்லாமே வந்துட்டு இதெல்லாம் போட்டு பிணைஞ்சி வச்சிடணுங்க, சரிங்களா? வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தனியாக வெங்காயம் வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துக்கிட்டு ஜீரகம் பவுட்ரு, ஜீரகம், கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், கால் மணி நேரம் இது எல்லாமே சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு வச்சுருங்க. பிசைஞ்சு வச்சுட்டு இந்த பட்ரு இருக்குது இல்லைங்களா, இந்த பாருங்கள் 100 கிராம் பட்ரு இது. இந்த 100 கிராம் பட்டரில் 50 கிராம் பட்டரை போட்டு நல்லா பிசைஞ்சு இது மாதிரி இங்கே பாருங்கள் எண்ணெய் வர்ற மாதிரி நீங்கள் போட்டு பிசைஞ்சு வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் ஒரு வெறும் ஆயிலில் வெங்காயம் வறுத்துக்கணுங்க. முன்ன பெரிய வெங்காயம், சரிங்களா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு, இங்கே எப்படி இருக்குது சரிங்களா? இது மாதிரி வெங்காயம் வெறும் ஆயிலில் வெங்காயம் கறி இது நம்ம பிசைஞ்சு ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து, சரிங்களா, அது போட்டு இந்த இங்கே பாருங்கள் திரும்பவும் மீதி இருக்கிற இது பட்ரு மேலே போட்டுவிட்டு நீங்கள் சிக்கனை இது மாதிரி பிசைஞ்சு விட்டு அடுப்பில் வச்சுருங்க. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் ரெட் சில்லி பவுட்ரு, பூண்டு, ஜீரகம், வெங்காயம் வறுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் தாங்க. ஆமாம், போட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சி, ஆமாம், அந்த வெங்காயம் தான் இது. பாருங்க, போட்டு ஒரு கிளறு கிளறணும். பானி நல்லா இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இப்போ பிணைஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி மீதி மிக்சியில் இருக்கிற மசாலா எல்லாம் போட்டோம் இல்லையா, ஒரு 200 கிராம் இங்கே பாருங்கள் கழுவி வச்சுருக்கேன். நாங்கள் எங்களுக்கு தேவை 200 கிராமு. தண்ணி தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு நீங்கள் பார்த்து செஞ்சு இப்போ தண்ணி ஊற்றிக்கிங்க, சரிங்களா? இது பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு, தலை தலைன்ட்டு. ஆமாம், இது மாதிரி தான் செய்யணும். செஞ்சு சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, சரிங்களா? YouTube channel Sulaiman YouTube channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும்.